எல்லா வண்டியும் தயார் நிலையில் இருக்கிறதா? அந்த வண்டி விடப்பட்டுள்ளது. வண்டி வண்டி விடப்பட்டுள்ளது.
நாங்களும் நூத்தி ஒண்ணு நூத்தி ரெண்டு பேர் வச்சிருக்கிறோம் வண்டியை. முதலாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனா ரயில்வே
முன்னாடி போறேன்.
முதலாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனா. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். மொத்தம் பதினான்கு வண்டிகள்.
ஓடி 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 ஓடி
இரண்டாவது சுற்று மாடு வந்துருச்சு, கவனம். பதினாலு வண்டி. தற்பொழுது முதலாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ் சாத்தையா.
போறதான் கரெக்டா இருக்கும்.
அனல் பறக்குது. முதலாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பா. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையானா. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது பசிகர பசிகரகு சாரமா பசிகரகு சாரதிகள் கவனம் கவனம் கவனம். அனல் பறக்குது. பதினாலு வண்டி. அடுத்து குதிரை, அடுத்து குதிரை. எல்லாரும் நினைக்கிறாங்க, யாரு போகிறாரு? அடுத்து குதிரை. முதலாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையானா. இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். தற்பொழுது மூன்றாவதாக தில்லாகாடா முல்லாகாடான்னு எங்க பார்ப்போம். மொத்தம் பதினான்கு வண்டிகள். ரெண்டு பக்கமும் புல்லு உறுதியா மாடு. அடுத்த குதிரை இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க.
கீழே வராங்க, கீழே வராங்க.
பைக்கா. முதலாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையானார்.
ஓடி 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 ரைட்டா ஓடி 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 தூக்கி என்ன முன்னாடி போடு.
நார்மலாவே போ.
இதில் போயிடுவோம். நேரா போதா எப்படி போகுது? ஏம்பல் ரோட்ல போறியா? காரைக்குடி ரோட்ல போதா? அவ்வளோதான்.
மாடு வந்தா மட்டும் சொல்லு,
ஆ ஓடி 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 மாடு வந்துச்சு. இறங்கி இறக்கி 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 ஓடி. ஆ ஓடி இறங்கி இறக்கி இறக்கி
பாத்துக்கணும். பின்னாடி பாத்து.
சைடில் இறக்கி. மாடு மாடு
அடியா? இல்ல இல்ல அடி இல்ல இல்ல.
ஏத்து ஏத்து இதெல்லாம் ஏத்துங்க.
இல்லை ஒன்றும் ஓடி ஓடி
அதான் கேட்டேன், நான் மாடு பின்னாடி வருதான் பாரு.
மாடு பக்கத்தில் வந்துருச்சு. மாடு
தெளிவா தானே கேட்டு ஓட்டுறேன். நீ தானே சொல்லணும் மாடு பக்கத்துல வந்துருச்சாங்க.
மாடு ரொம்ப பக்கம்.
நான் பிரேக் அடிச்சு கரெக்டா நிப்பாட்டிட்டேன். என்ன
இல்லை இல்லை ஐயுமே.
நாங்க ஃபர்ஸ்ட் விழுந்து எந்திரிச்சு வரோம். அப்புறம்
கேட்கிறேன் அப்பயே மாடு வருதா வருதான்னு கேட்கிறேன்.
ஏ அதெல்லாம் இருக்கு.
நிப்பாட்டுறதுக்கு வல்ல வல்லன்னு சொன்னோடனே போனேன். ஏ மாடு வந்துருச்சு அப்படின்னா நக்குன்னு நிப்பாட்ட முடியுமா?
எங்காரு மாடியா இருக்கோம் நிப்பாட்டிட்டாப்ல.
இங்க வந்து ஒரு இங்க நிற்கிறாரு நல்லா இங்க வெளியில.
நல்ல வேளை கரெக்டா இறக்கி நிப்பாட்டிட்டேன்.
முடிஞ்சா போயிருக்கோம்.
இல்ல ரோட்ல நிக்கிறான் எல்லாம், அதான் பிரச்சனையே.
ஓடி ஓடி மாடு ஓடி. ஆ ஓகே ஓகே ஓடி ஓடி.
இரு இரு வரேன் வரேன். இதில் தானே அணைக்கிறது,
அதான் அங்கே வந்துச்சு வண்டி. அடுத்து ஆ ஓடி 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 போ போயிடும்.
இதானே அணைக்கிறது.
மாற முடியாது.
அதான் இதில் மாற முடியல. இப்படிதான் முதலும் போனோம்.
ஆ ஓடி ஓடி. ஆ வர்றது பெரும்பாடா இருக்கு.
அணைக்கிறது இறங்கிட்டேன். ஏ எப்படி நிப்பாட்டின பாத்தியா இல்லையா? கரெக்டா இறக்கி.
ஆ
ஏ
ஓடி ஓடி
அப்பயே அட்வான்ஸா கேட்டேன்.
தற்போது இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா, மதுரை மாவட்டம்.
ஓடி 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 அதான்.
எல்லாமே இதானே.
ஆ சரி பண்ணி பாடி.
அபி வீடியோல வேற இருக்க விழுந்ததுல.
நான் தான் நின்ட்டேனே. இல்லை ஒன்றும் ஆகலை. இப்போ என்னன்றது?
ஒட்டங்காட்டு காரி மாடு அபி தெரியுதா?
ஆ இதா
இழுத்த தள்ளி விடியா. நீ ஏன் அவனுக்கு ஓடிக்கிட்டு இருக்கியா?
இப்போ போகிறதானே பெருமை. ஆனால் எழுந்த போய் ஸ்லோ ஸ்லோ வளைய வளைய ப்ரோ, வளைய ஸ்லோ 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 அப்படி ஸ்லோ பைக்.
சென்டர்ல வரவா?
ஆ அப்படியே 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 வா, அப்படியே
ஏத்துறா ஏத்துறா ஏறினாதான் ஏறும் மாடு.
Slow bike bro,
முன்னாடி போவா.
slow slow bike.
மொத மாடு ஒன்று போயிட்டு
போட்டு போட்டு போயிடுச்சு உள்ள.
போன வரைக்கும் சரி.
ஸ்லோ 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 போ ப்ரோ. இந்த மாடை விட்டுரு, இந்த மாடை விட்டுரு ப்ரோ. ஓடி ஓடி ப்ரோ, ஓடி ஓடி.
உட்காரு உட்காரு.
ஸ்லோ ஸ்லோ என்ன எடுத்து பார்த்து பார்த்து போ, நீ பார்த்து போ.
முன்னாடி பாருண்ணே, இங்க பாருண்ணே.
ஓடி ஓடி ஓ, நீ பார்த்து போய்க்க. ஓடு ஓடு. ஸ்லோ ஓடி மாமா மாமா ஓடி
ஏன்னா இழுத்துருச்சு. இந்த பாரு பள்ளத்துல இழுத்துருச்சு.
திருக்கரைக்காடு சி எஸ் ஆர் அப்துல் ரஜாக் பைசல்.
ஓடி ஓடி
நான்காவதாக அல்லறை காளிதுரை பெருமாள் கோனார் நினைவாக அசோக் பிரணவ் பொய்யால் நல்லூர் S P K real Altaf Karpaiya.
ஓடி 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 bro ஓடி. Slow slow.
முதமாடு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம். மூன்றாவதாக Thirukkalaikadu P S R Abdul Razak Faisal Santhamadai Koothaperumal Kosampatti Kotti Senthil நினைவாக. நான்காவதாக அல்லறை காளிதுணை அல்லறை பெருமாள் கோனார் நினைவாக அசோக் பிரணவ் பொய்யாத நல்லூர் எஸ் பி கே ரியல் அல்தாப்.
ஓராண்டி ஓராண்டி.
அடுத்து குதிரை இருக்கு, எல்லாம் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க, குதிரை இருக்கு போகட்டும்.
போட்டுமா?
ஆ போட்டு போட்டு மாடு போட்டு போட்டு அப்படி வண்டி ஏற்றி ப்ரோ.
வண்டி போட்டுமா? இல்லை ரோடு நல்லா அகலமா இருக்கு. நான் இறக்கி இப்படி ஏற்றிலான்னு தான் பார்த்தேன், ஏற்ற முடியாது.
அதான் பள்ளம் பெரிய பள்ளம்.
அதனால தான் நிப்பாட்டிட்டு வந்தேன் பிரேக் அடிச்சு. காலைல நீங்களும் அவங்களும் தான் வந்தீங்க, பிராத் தானே வந்தீங்க?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ குதிரையில் வரும்போது பார்த்து தானே வந்தீங்க?
ஆ ஆ ஓ வந்துருச்சா?
டிரைவர் கேட் வந்துருச்சு.
ஆ okay okay.
இல்லை இல்லை இப்போதான் இதே வரும். ஓ
ஸ்லோ ஸ்லோ போய்க்கு. இன்னும் ஓட்டலையா நீ?
அதுக்கு வண்டியாச்சு.
ஆ
டேங்க் ஃபுல்லா
தெரியல எனக்கு அது.
ஃபுல்லா காமிக்குது.
போவா, ட்ரெயின் ரோடு வந்துருக்கு. ஆ போயிரு.
அண்ணே அதை போய்
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் முதமாடு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவையில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம். முதமாடு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம்
அதான் அதான் ஒ- ஒ- ஒதுங்க ஒதுங்க, வண்டி வருது, ஒதுங்க. போங்க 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 போங்க. வண்டி நிக்காத, பைக்கெல்லாம் போயிடு. முன்னாடி போயிருப்பா, முன்னாடி போயிருப்பா, நிக்காத நிக்காத, டூ வீலர் நிக்காத, டூ வீலர். மாடு மாடு மாடு, சரியா சரியா.
ஆ நான் வந்து நான் வந்துக்கிறேன்.
கொடி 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 கொடி.